இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம ரொம்பவே அருமையான ஒரு சின்ன கதையை பார்க்கலாமா? சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு சிறு வயது பையன் ஊரில் மிகவும் வறுமையில் வாடிக்கொண்டிருந்தான். உண்பதற்கு அவனுக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. பக்கத்து வயலில் பூசணிக்காய்கள் மட்டும் நிறைய காய்த்து கிடந்தன. இவனுக்கு வேறு வழி இல்லை. இரவோடு இரவாக பூசணிக்காய்களை பறித்து போய் பக்கத்து ஊர் சந்தையில் திருட்டுத்தனமாக விற்று வயிற்று பசி ஆறி வந்தான். அதற்கும் வந்தது ஒரு வேட்டு. அவனை கையும் களவுமாக சந்தையிலேயே பிடித்து விட்டார்கள். அன்று முதல் அவனை பூசணிக்காய் திருடன் என்று பட்டம் கட்டி கூப்பிட ஆரம்பித்து விட்டார்கள். காலங்கள் உருண்டோடின. அவன் வளர்ந்து பெரியவனானான், பணக்காரனாகவும் ஆனான். ஆனாலும் அவனது பட்டப்பெயர் மட்டும் மாறவில்லை. அவன் வீட்டை அடையாளப்படுத்துபவர்கள் கூட அந்த பூசணிக்காய் திருடன் வீடா, அதற்கு இந்த வழியாகத்தான் போக வேண்டும் என்றுதான் வழிகாட்டி அனுப்பி வைப்பார்கள். இப்படி பணம் ஆஸ்திகள் இருந்தும் இந்த பூசணிக்காய் திருடன் என்ற பட்டப்பெயர் மட்டும் மாறாமல் நிலைத்திருப்பது அவனுக்கு மிகுந்த மன உளைச்சலை தந்தது. ஒரு சமயம் அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வந்தார். அவரிடம் சென்று தன் மனக்குமுறலை கொட்டி தீர்த்தான். சாமியார் ஒரு உபாயம் சொன்னார். அவன் வீட்டில் 6 மாதத்திற்கு தொடர்ந்து அன்னதானம் போடுமாறு சொன்னார். அவன் சோறு போடும் விஷயம் ஊர் முழுக்க பரவியது. எந்த நேரம் அவன் வீட்டிற்கு போனாலும் சோறு கிடைக்கும் என்று மக்கள் பேச ஆரம்பித்தார்கள். இப்போது இவர் வீட்டை விசாரிக்கும் போது அந்த சோறு போடுவாங்களே அந்த வீடுங்களா என்று மக்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். பூசணிக்காய் திருடன் என்ற பட்டப்பெயர் இப்பொழுது முற்றிலும் மறைந்து சோறு போடுபவர் வீடு என்று மாறிவிட்டது. இதுதான் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது என்பார்களோ? என்னங்க கதை எப்படி இருந்துச்சு? ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.